வணக்கம். ராமாயண வரலாற்றின் சுருக்கம், சாவித்திரியின் வரலாறு ஆகியவற்றைக் கேட்டு தருமபுத்திரரின் மனம் ஓரளவு ஆறுதல் அடைந்தாலும் கண்ணனைப் பற்றிய பயம் மட்டும் அவர் மனதில் தொடர்ந்து கொண்டிருந்தது. அப்போது பாண்டவர்களின் பன்னிரண்டு ஆண்டு வனவாசம் முடிந்து பதிமூன்றாவது ஆண்டு தொடங்கவிருந்த நிலை. இந்த நேரத்தில் பாண்டவர்களுக்கு நன்மையே செய்ய விரும்பிய இந்திரன் கண்ணனிடம் சென்று அவருடைய கவச குண்டலங்களை தானமாக கேட்டுப் பெற முயற்சிக்கப் போகிறார் என்ற விஷயம் சூரியனுக்கு தெரிய வந்தது. இதை எப்படியாவது தடுத்து விட வேண்டும் என்று முடிவு செய்த சூரியன் கண்ணனின் கனவில் வந்தார். கர்ணா, கொடுத்த வாக்கை காப்பாற்றுபவர்களுள் கர்ணா, கொடுத்த வாக்கை காப்பாற்றுபவர்களுள் உயர்ந்தவரே, உன் மீதுள்ள அன்பின் காரணமாக உனக்கு நன்மையை விளைவிக்கக்கூடிய செய்தியை உன்னிடம் கூறப்போகிறேன். பாண்டவர்களுக்கு நன்மையை செய்ய விரும்பிய இந்திரன் பிராமண வேஷத்தில் உன்னை அணுகப் போகிறார். உன்னிடம் அவர் உனது கவச குண்டலங்களை தானமாக கேட்கப் போகிறார். யார் எதை கேட்டாலும் மறுப்பதில்லை என்ற விரதத்தை பூண்டிருக்கிறாய் நீ என்பது உலகமறிந்த விஷயம். உன்னுடைய இந்த விரதத்தை பயன்படுத்தி கொண்டு உன்னிடமிருந்து கவச குண்டலங்களை அபகரித்து செல்ல இந்திரன் தீர்மானித்திருக்கிறார். அப்படி இந்திரன் வந்து கவச குண்டலங்களை கேட்கும் பொழுது நீ அவற்றை கொடுத்து விடாதே. அவரிடம் மரியாதையாக பேசு. ஆனால் இந்த தானத்தை கொடுக்க மறுத்துவிடு. அவர் வேறு எதை கேட்டாலும் நீ கொடுப்பதில் தவறில்லை. ஆனால் உன் தேகத்தோடு பிறந்திருக்கிற இந்த கவச குண்டலத்தை நீ கொடுத்து விட்டால் உனக்கு விரைவில் முடிவு நெருங்கிவிடும். இந்த கவச குண்டலங்களை நீ அணிந்திருக்கும் வரையில் எந்த எதிரியாலும் உன்னை மாய்க்க முடியாது. ஆகையால் உன் உயிர் மீது உனக்கு பிரியம் இருந்தால் இந்த கவச குண்டலங்களை இந்திரனிடம் கொடுத்து விடாதே. அதை ஜாக்கிரதையாக காப்பாற்றிக் கொள்வாயாக என்று கர்ணனின் கனவில் தோன்றி சூரியன் கூறினார். கர்ணன் நீங்கள் யார் என்று கேட்டார். நான் சூரியன். உன்னிடம் உள்ள அன்பின் காரணமாக இந்த செய்தியை உன்னிடம் நான் கூறினேன். என் சொல்படி கேட்டு நடந்தால் உனக்கு நன்மையே விளையும். கர்ணன் சொன்னார், சூரிய தேவரே, நீர் எனக்கு நல்லதைதான் விரும்புகிறீர் என்பது எனக்கு நன்றாகவே புரிகிறது. உங்களுக்கு நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் ஒன்று, என்னிடம் உண்மையாக உமக்கு அன்பு இருக்குமானால் நான் பூண்ட விரதத்திலிருந்து என்னை விலக முயற்சிப்பது நல்லதா? என்னிடம் கையேந்தி நிற்பவருக்கு எதையும் மறுப்பதில்லை என்று நான் விரதம் பூண்டிருப்பது உலகமறிந்த விஷயம். யார் எந்த நோக்கத்தில் கேட்டாலும் நான் தானம் தர மறுப்பதில்லை. அப்படிப்பட்ட விரதம் பூண்டிருக்கும் நான் அதிலிருந்து விலகுவது எனக்கு இழிவைதானே தரும். மனிதன் நற்பெயரையே விரும்புகிறான். ஆனால் நீங்கள் சொல்லும் வழியை கடைபிடித்தால் எனக்கு நற்பெயர் கிட்டுமா? பாண்டவர்களுக்கு நன்மை செய்ய விரும்பியே கூட இந்திரன் வந்து என்னிடம் கவச குண்டலங்களை யாசித்தால் நான் அவருக்கு அவற்றை தந்து விடுவேன். அதனால் எனக்கு கீர்த்தி வளரும். இந்திரனுக்கு தான் இழிவு தோன்றும். எனக்கு உயிர் மீது ஆசை இருந்தால் கவச குண்டலங்களை கொடுக்க வேண்டாம் என்று நீர் கூறினீர். ஒன்று சொல்கிறேன், நான் என் உயிரை விட புகழைத்தான் அதிகமாக விரும்புகிறேன். புகழை இழந்தவன் நாசமடைகிறான் என்பதே என் முடிவு. பரிசுத்தமான புகழ் மனிதனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் நன்மையையே தரும். என் உடலோடு தோன்றிய கவச குண்டலங்களை இந்திரன் கேட்டால் அவருக்கு தானமாகக் கொடுத்து என்றும் அழியாத புகழ் சம்பாதிக்க நான் முடிவு செய்து விட்டேன். பாண்டவர்களோடு யுத்தம் செய்ய நேரிட்டால் துரியோதனனுக்காக அந்த யுத்தத்தில் என் சரீரத்தையே நான் வேள்விப் பொருளாக ஆக்குவேன். யுத்தத்தில் யாரும் செய்ய முடியாத சாகசங்களை செய்து காட்டுவேன். பகைவர்களை வெல்வேன். அதனாலும் என் கீர்த்தி உயரும். கர்ணன் கூறியதைக் கேட்ட சூரியன் அவருக்கு மீண்டும் அறிவுரை கூறினார். கர்ணா, மனிதர்கள் புகழை விரும்புவது நியாயமே. ஆனால் யாருமே தங்கள் சரீரத்துக்கு ஆபத்து விளைவிக்கும் புகழை விரும்ப மாட்டார்கள். நீயோ உன் உயிரையே போக்கிவிடக்கூடிய புகழை விரும்புகிறாய். உயிருடன் இருக்கும் மனிதனுக்குத்தான் புகழ் நன்மையைத் தரும். சாம்பலாகிப் போன மனிதனுக்கு புகழினால் என்ன பலன் கிடைக்கும்? இறந்து விட்டவர் தனக்கு புகழ் இருக்கிறதா இல்லையா என்பதை அறியப் போவதில்லை. உயிருடன் இருப்பவர்தான் புகழை அனுபவிப்பார். இறந்த மனிதருக்கு புகழ் கிட்டினால் அது ஒரு பிரேதத்துக்கு மாலை அணிவிக்கப்பட்டது போலவே ஆகும். நீ எனது பக்தன். தினமும் நீ என்னை பூஜிக்கிறாய். உன்னை காப்பாற்ற வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. அதனால்தான் உன்னிடம் நான் இவ்வளவு மன்றாடுகிறேன். உன்னிடம் நான் கூறாத ரகசியம் ஒன்று உள்ளது. அதன் காரணமாகவும் நான் உன்னை காப்பாற்ற முற்படுகிறேன். நேரம் வரும்போது நீ அந்த ரகசியத்தை அறிவாய். இப்போதைக்கு நான் சொல்வதைக் கேள். உன்னுடைய கவச குண்டலங்களை கொடுக்காதே. இந்திரன் வந்து அவற்றை யாசிக்கும் போது உன்னுடைய சாமர்த்திய வாதத்தினாலும் மரியாதை கூடிய இனிமையான பேச்சினாலும் அவருடைய புத்தியை மாற்றி அவரை திருப்பி அனுப்பிவிடு. அர்ஜுனன் யுத்தத்தில் உன்னை எதிர்க்கப் போகிறார். நீ கவச குண்டலங்களை உடையவராக இருந்தால் அந்த அர்ஜுனனுக்கு இந்திரனே அம்பாக அமைந்தாலும் கூட அவரால் உன்னை வெல்ல முடியாது. ஆகையால் நீ அர்ஜுனனை யுத்தத்தில் ஜெயிக்க விரும்பினால் கவச குண்டலங்களை யாசிக்கும் போது அவருக்கு கொடுத்து விடாதே. கர்ணன் சொன்னார், சூரிய பகவானே, உம்மை நமஸ்கரிக்கிறேன். உம்மிடம் நான் செலுத்தும் பக்தி ஈடு இணையற்றது என்று நான் கருதுகிறேன். உம்மிடத்தில் நான் செலுத்தும் பக்தியைப் போல் வேறு எந்த தெய்வத்திடமும் நான் பக்தி செலுத்தவில்லை. பக்தர்களுக்கு நல்லதையே நீங்கள் விரும்ப வேண்டும் அல்லவா? எனக்கு ஒரு அவப்பெயர் வந்தால் அது உமக்கு இஷ்டமா? கொடுத்த வாக்கிலிருந்து தவறக்கூடாது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். பொய்யைக் கண்டு நான் பயப்படுகிற அளவுக்கு யமனைக் கண்டும் நான் அஞ்சுவதில்லை. யார் என்ன கேட்டாலும் அதை கொடுப்பேன் என்று விரதம் பூண்டுவிட்டு அதிலிருந்து நான் நழுவிவிட்டால் பொய் கூறியவராவேன். அதைவிட அவமானம் எனக்கு வேறு தேவையில்லை. அந்த அவமானத்தை அடையாமல் இருக்க நீங்கள் எனக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும். அர்ஜுனனிடம் நான் யுத்தத்தில் தோற்றாலும் தோற்று விடலாம் என்ற பயம் உங்களுக்கு இருக்கிறது. தயவு செய்து அந்த பயத்தை நீக்கி விடுங்கள். அர்ஜுனனை யுத்தத்தில் நான் நிச்சயம் வெல்வேன். பரசுராமர், துரோணர் முதலியவர்களிடமிருந்து நான் பெற்றிருக்கும் அஸ்திர வித்தை எனக்கு பலமாக நிற்கும். என்னுடைய விரதத்தை நான் கைவிடாமல் இருக்க நீங்கள் எனக்கு அனுமதி அளிக்க வேண்டும். இந்திரன் வந்து யாசித்தால் கவச குண்டலங்களை நான் கொடுப்பேன். கர்ணனின் மன உறுதியை பார்த்த சூரியன் அவருக்கு வேறு ஒரு உபாயத்தை கூறினார். சரி, இந்த கவச குண்டலங்களை இந்திரனுக்கு கொடுப்பதாக இருந்தால் அவரிடமிருந்து சக்தி ஆயுதத்தை நீ பதிலுக்கு பெற்றுக்கொள்ள வேண்டும். பகைவர்களை வீழ்த்துவதில் நிகரற்ற அந்த சக்தி ஆயுதமாவது உனக்கு கிட்டட்டும். அதை கொடுக்க இந்திரன் சம்மதித்தால் நீ கவச குண்டலங்களை அவருக்கு கொடு. சக்தி ஆயுதத்தை ஒரு முறை பிரயோகித்தால் ஆயிரக்கணக்கான பகைவர்களை வீழ்த்தாமல் அது தன் உறைக்குள் திரும்பாது. அப்படிப்பட்ட ஆயுதத்தை இந்திரனிடமிருந்து நீ பெற்றுக் கொள்வாயாக என்று கூறி சூரியன் மறைந்தார். கனவு கலைந்து விழித்து கொண்ட கர்ணன் கனவில் நடந்தவற்றை பற்றி நன்றாக யோசித்தார். இந்திரன் வந்து கவச குண்டலங்களை யாசித்தால் அவரிடமிருந்து சக்தி ஆயுதத்தை பெறுவது என்று தீர்மானித்துக் கொண்டார். அடுத்த தினம் விடியற்காலை வழக்கம் போல் கர்ணன் சூரியனை நோக்கி ஜபம் செய்தார். அதன் முடிவில் சூரிய பகவானிடம் கனவில் நடந்ததை பற்றி வினவினார். சூரிய பகவான், கர்ணா, நீ கனவில் கண்டது உண்மையாகவே நடந்ததே என்று கூறி மறைந்தார். இந்திரனை எதிர்பார்த்து கர்ணன் காத்திருந்தார். பிராமண வேஷத்தில் இந்திரன் அவரை அணுகினார். கர்ணா, நீ கொண்ட விரதம் உண்மையாக இருக்குமானால் உன் உடலோடு தோன்றிய கவச குண்டலங்களை அறுத்து எனக்கு தானமாக கொடு என்று கேட்டார். கர்ணன் இந்திரனுடைய எண்ணத்தை மாற்ற சில முயற்சிகள் செய்து தோல்வி கண்டார். பிறகு பிராமண வேஷத்தில் வந்திருக்கும் நீங்கள் உண்மையில் இந்திரதேவனே என்பதை நான் அறிவேன். நீர் தேவர்களுக்கெல்லாம் அதிபதி. அப்படிப்பட்ட உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கும் உங்களிடம் நான் ஒரு பதில் உபகாரத்தை பெற்றுக்கொள்ளாமல் தானம் செய்வது உங்களுடைய தகுதிக்கு பொருந்தாது. நான் கவச குண்டலங்களை உங்களுக்கு கொடுக்கும் போது நீங்கள் எனக்கு வேறு ஏதாவது ஒன்றை கொடுக்க வேண்டும். இது என்னுடைய வேண்டுகோள் என்று கேட்டுக்கொண்டார் கர்ணன். இந்திரன், கர்ணா, உன்னிடம் நான் வந்து கவச குண்டலங்களை யாசிக்கப் போகிறேன் என்று சூரியன் உனக்கு ஏற்கனவே தெரிவித்திருக்க வேண்டும். இது எனக்கு புரிகிறது. சரி, நீ கூறியபடியே ஏதாவது ஒன்றை கொடுத்தே நான் உன் கவச குண்டலங்களை பெற்றுக்கொள்கிறேன். என்னுடைய வஜ்ராயுதத்தை தவிர வேறு எது வேண்டுமானாலும் நீ கேட்கலாம் என்று கூறினார். கர்ணன், என்னுடைய கவச குண்டலங்களை பெற்றுக்கொண்டு பகைவர்களின் கூட்டங்களை நாசம் செய்யக்கூடிய உங்களுடைய சக்தி ஆயுதத்தை எனக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்திரன் அதற்கு சம்மதித்தார். ஆனால் ஒரு நிபந்தனையும் விதித்தார். கர்ணா, நீ கேட்டுக்கொண்டபடி சக்தி ஆயுதத்தை உனக்கு நான் அளிக்கிறேன். ஆனால் உன்னுடைய உயிருக்கு ஆபத்து நேரிடும் போது உனக்கு சமபலமுள்ள பகைவனை வீழ்த்தவே இந்த சக்தி ஆயுதம் பயன்படும். அதற்கு பிறகு அது என்னிடம் வந்து சேர்ந்துவிடும் என்று நிபந்தனையை கூறினார் இந்திரன். இந்த நிபந்தனையை கர்ணன் ஏற்றார். இதன் பிறகு கூர்மையான ஒரு வாளினால் கர்ணன் அவர் அவயங்களை அறுத்து தள்ளி கவச குண்டலங்களை பிரித்தெடுத்து அவற்றை இந்திரனுக்கு கொடுத்தார். கர்ணனின் இந்த அற்புதமான செயலைக் கண்டு தேவர்கள் எல்லாம் சிம்மநாதம் செய்தனர். இந்திரனின் அருளினால் அவயங்களை அறுத்தும் கூட கர்ணனின் உடலில் எந்தவித மாற்றமும் உண்டாகவில்லை.
எந்தவித விகாரமும் தோன்றிவிடவில்லை. கர்ணன் மீது தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். கர்ணன் இந்திரனிடமிருந்து சக்தி ஆயுதத்தைப் பெற்றுக் கொண்டார். கர்ணனிடமிருந்து கவச குண்டலங்களை இந்திரன் பெற்றுப் போனதை அறிந்து துரியோதனன் மனமுடைந்து போனார். இதே செய்தியை அறிந்த பாண்டவர்களோ மிகவும் மகிழ்ந்தார்கள். கர்ணனை நினைத்தே கவலைப்பட்டுக் கொண்டிருந்த தருமபுத்திரருக்கும் மனதில் ஓர் தைரியம் பிறந்தது. பாண்டவர்கள் காம்யக வனத்திலிருந்து புறப்பட்டு தத்வைத வனம் என்ற இடத்துக்கு சென்றார்கள். கர்ணன் தன் மகன்தான் என்பதையும் குந்தியினால் நதியில் விடப்பட்டு தேரோட்டியினால் எடுத்து வளர்க்கப்பட்டவர் என்பதையும் இங்கே சூரியன் கர்ணனிடம் கூறவில்லை. நான் உன்னிடம் கூறாத ரகசியம் ஒன்று உண்டு என்று சூரியன் கூறுவது இதைதான் என்பது பாரதத்தில் விளக்கப்பட்டிருக்கிறது. கேரக்டர் அனாலிசிஸ் செய்வதற்கு மிகவும் தகுதியுள்ள பாத்திரம் கர்ணனின் பாத்திரம். மகாபாரத உபன்யாசங்களை கேட்டால் அவற்றில் எல்லாம் கர்ணன் அநேகமாக கொடியவனாகவே வர்ணிக்கப்படுகிறார். வழக்கில் கூட கர்ணனுடைய வள்ளல் தன்மையைப் பற்றி பாராட்டுகிற போக்கு இருக்கிறதே தவிர அவருடைய வீரத்தைப் பற்றியோ அவருடைய ஞானத்தைப் பற்றியோ பக்தியைப் பற்றியோ அவ்வளவாக பேச்சு வருவதில்லை. ஆனால் கர்ணன் பல உயர்ந்த குணங்களை படைத்தவர் என்பதில் சந்தேகமில்லை. இருந்தும் கூட அந்த உயர்ந்த குணத்துக்குரிய புகழ் அவருடைய பாத்திரத்தை வந்து அடைந்ததாக தெரியவில்லை. இதற்கு என்ன காரணம் என்பது விவாதத்துக்குரிய சுவையான விஷயம். மேலே உள்ள நிகழ்ச்சியில் கர்ணன் பேசுவதையெல்லாம் சற்று கவனமாக படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதே போல பிறகு வரப்போகிற கர்ணனுடைய செயல்களும் பேச்சுகளும் கவனத்துக்குரியவையே. இவை ஓரளவு வாசகர்கள் மனதில் பதிந்த பிறகு கர்ணனுடைய பாத்திரத்தை மட்டும் தனியாக எடுத்துக்கொண்டு ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதற்குரிய நேரம் வரும்போது அதை எடுத்து சொல்கிறேன். தத்வைத வனத்தில் பாண்டவர்கள் வசித்துக் கொண்டிருந்த போது அந்த வனத்தில் யாகங்கள் நடத்தி கொண்டிருந்த ஒரு முனிவரின் அரணிக்கட்டை ஒரு மானின் கொம்பில் சிக்கிக் கொண்டது. அந்த முனிவரின் அரணிக்கட்டையை கொம்பில் சுமந்த மான் அப்படியே ஓடிவிட்டது. அந்த முனிவருக்கு உதவி செய்வதற்காக பாண்டவர்கள் அந்த மானை துரத்தி பிடிக்க முயன்றார்கள். ஆனால் இவர்கள் எவ்வளவு முயன்றும் மானை பிடிக்க முடியவில்லை. மானை துரத்தி மிகவும் களைப்படைந்த நிலையில் தருமபுத்திரர் நகுலனை பார்த்து, அந்த மரத்தின் மீதேறி எல்லா பக்கங்களிலும் உன் பார்வையை செலுத்தி எங்காவது நீர்நிலை இருக்கிறதா என்று பார், மிகவும் தாகமாக இருக்கிறது என்று கூறினார். அவ்வாறே செய்த நகுலன் ஓரிடத்தில் மரங்கள் அடர்ந்திருப்பதையும் பறவைகள் கூட்டமாக இருப்பதையும் கண்டு அங்கு ஏதாவது நீர்நிலை இருக்கும் என்று நிச்சயித்தார். பிறகு தருமபுத்திரரின் கட்டளைப்படி அம்பு பெட்டிகளில் நீரை நிரப்பிக் கொண்டு வருவதற்காக அந்த இடத்தை நோக்கி சென்றார். அவர் எதிர்பார்த்தபடியே அங்கே ஓர் குளம் இருந்தது. முதலில் தான் இறங்கி நீர் அருந்திவிட்டு சகோதரர்களுக்கும் தண்ணீர் எடுத்து செல்ல விரும்பிய நகுலன் குளத்தில் இறங்கினார். அப்போது ஆகாயத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது. மாத்ரி பெற்ற மைந்தனே, கேள். இது என் வசத்தில் இருக்கும் குளம். என்னுடைய கேள்விக்கு பதில் கூறாமல் இந்த தண்ணீரை யாரும் குடிக்கக்கூடாது. ஆகையால் என் கேள்விக்கு விடையளித்து விட்டு பிறகு நீ தண்ணீரை குடிக்கலாம். எவ்வளவு வேண்டுமானாலும் எடுத்துக்கொண்டு போகலாம். நகுலன் சுற்றும் முற்றும் பார்த்து யாரும் கண்ணுக்கு புலப்படாததால் அந்த குரலை அலட்சியம் செய்துவிட்டு குளத்திலிருந்த நீரைக் குடித்தார். அப்படியே கீழே சாய்ந்தார். வெகு நேரம் ஆகியும் நகுலன் திரும்பாமல் போகவே தருமபுத்திரர் சகாதேவனை அனுப்பினார். அவருக்கும் இதே அனுபவம் ஏற்பட்டது. அவரும் வீழ்ந்தார். சகாதேவனைத் தேடி வந்த அர்ஜுனனுக்கும் இதே அனுபவம். அவர்களையெல்லாம் தேடி வந்த பீமனுக்கும் இதே அனுபவம் ஏற்பட்டு அவரும் சாய்ந்தார். சகோதரர்கள் திரும்பி வராததால் கவலையுற்ற தருமபுத்திரர் அவர்களைத் தேடி அந்த நீர்நிலைக்கு வந்து சேர்ந்தார். அங்கே தனது சகோதரர்கள் நால்வரும் வீழ்ந்து கிடப்பதைக் கண்டு அவர் பெரிதும் துக்கித்தார். ஒரே சமயத்தில் நால்வருக்கும் இந்த கதி ஏற்பட்டதற்கு அந்த குளத்தில் உள்ள தண்ணீரே காரணமாக இருக்குமோ என்று சந்தேகித்த தர்மபுத்திரர் அந்த நீரை பருகி பார்ப்பது என்று தீர்மானித்து குளத்தில் இறங்கினார். ஆகாயத்திலிருந்து குரல் மீண்டும் கேட்டது. இந்த குளம் என் வசப்பட்டது. என் கேள்விக்கு விடையளிக்க மறுத்து நீரை அருந்த முயற்சித்ததால் உன்னுடைய தம்பிமார்கள் யமனுக்கு இரையாக்கப்பட்டார்கள். என் வினாக்களுக்கு விடை கூறாவிடில் உனக்கும் அந்த கதிதான் நேரிடும். யாரையும் காணாத தருமபுத்திரர் இந்த குரலுக்குரிய நீர் யார்? உன் கட்டளையை மீறி நான் காரியம் செய்யப் போவதில்லை. என் சகோதரர்கள் நால்வரையும் வீழ்த்தியிருக்கிற நீ பலசாலிகளில் சிறந்தவர் என்பதில் சந்தேகமில்லை. உன்னுடைய விருப்பம்தான் என்ன என்று கேட்டார். நான் யக்ஷன். என்னை மீறி இந்த தண்ணீரை பருக நினைத்ததால் உன்னுடைய சகோதரர்கள் வீழ்ந்தார்கள். என் வினாக்களுக்கு நீ விடையளிக்கிறாயா அல்லது திரும்பிச் செல்கிறாயா அல்லது உன் சகோதரர்கள் அடைந்த கதியை நீயும் அடைகிறாயா என்று கேட்ட யக்ஷன் தருமபுத்திரர் முன்னே தோன்றினார். பயங்கர உருவம் கொண்ட அவரைக் கண்டு பயப்படாமல் தருமபுத்திரர் பேசினார். நான் தற்புகழ்ச்சி உடையவன் அல்ல. உன்னுடைய கேள்விக்கு என் அறிவுக்கு தெரிந்தவரை பதிலை அளிக்க தயாராக இருக்கிறேன். உன்னை மீறி இந்த நீரை நான் அருந்த விரும்பவில்லை. நீ உனது கேள்வியை கேட்கலாம் என்று கூறினார் தருமபுத்திரர். இதன் பிறகு யக்ஷன் பல கேள்விகளை கேட்க தருமபுத்திரர் அவற்றுக்கெல்லாம் பதில் அளிக்கிறார். யக்ஷர்கள் என்பவர்கள் தேவர்கள் மாதிரி ஒரு பிரிவினர். அவர்களுடைய தலைவன் குபேரன். யக்ஷனின் கேள்விக்கு தருமபுத்திரர் அளித்த விடைகளில் வெளிப்படையாக ஒரு அர்த்தம் தெரியும். ஆனால் தத்துவார்த்த வழியில் ஆராய்ந்து பார்ப்பவர்களுக்கு தருமபுத்திரரின் பதில்களில் புதைந்து கிடக்கிற பொருளும் தெரியும். இப்படி தத்துவார்த்த வழிகளில் ஆராய்வதற்கு மிகவும் பாண்டித்யம் தேவைப்படும். அது என் போன்றவர்களுக்கு கிடையாது. உதாரணத்துக்கு ஒன்று கூறுகிறேன். யக்ஷன் எது தூங்கும் போது கண்களை மூடாமல் இருக்கிறது என்று கேட்க தர்மபுத்திரர் தூங்கும் போது மீன் கண்களை மூடாமல் இருக்கிறது என்று பதில் அளிக்கிறார். நேரடியாக பார்க்கும்போது இந்த பதிலில் சாமர்த்தியம் தெரிகிறது. ஆனால் உள் அர்த்தத்தை பார்க்கும்போது சில பண்டிதர்கள் இங்கே மீன் என்பது ஜீவன், ஆத்மா. அது தூங்கும் போது தனது அறியும் சக்தியை இழப்பதில்லை என்று விளக்கம் கூறுகிறார்கள். வேறு விளக்கங்களும் இருக்கலாம். பண்டிதர்கள் கூறும் இது போன்ற சிக்கல் நிறைந்த விளக்கங்களை நான் இங்கே விவரிக்கப் போவதில்லை. என் போன்றவர்களுக்கு தருமபுத்திரரின் பதில்களில் தெரியும் நேரடி விளக்கமே போதுமானது என்று நினைத்து அவற்றை மட்டுமே தந்திருக்கிறேன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீக் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.